Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சீப்பு முறுக்கு அல்லது கொய்யா இலை முறுக்கு தான் செய்ய போகிறோம். இந்த முறுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு லைட்டாக இனிப்பு சுவையோட ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பில் கடாய் வச்சுட்டு பாசி பருப்பை வறுத்துக்கலாம். நான் எடுத்திருக்கிற அளவு இன்றைக்கி இந்த உலக்கால் தான் அளந்து எடுத்துருக்கிறேன். கால் உலக்கு அளவுக்கு பாசி பருப்பை எடுத்து செவக்க வறுத்துக்கலாம். 250 கிராம் அளவு இது. இந்த உலக்கில் தான் அரிசி ஊற வச்சு, பச்சரிசி ஊற வச்சு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு கழுவி காய வச்சு மிக்சியிலேயே அரைச்சி சலிச்சு வறுத்து மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை வேறு தட்டில் மாற்றி வச்சுட்டு உளுந்து போட்டு வறுத்துக்கலாம். உளுந்து கால் உலக்கு. இதையும் நல்லா செவக்க வறுத்துட்டு அதே தட்டில் மாற்றி வச்சிடலாம். நல்லா ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதிக அளவில் செய்கிறதா இருந்தால் இதையே அரிசியும் பருப்பும் ஒன்றா போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். இதை இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். மாவு ஜல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டோம்னா வீட்டில் வந்து மாவை லைட்டாக வறுத்தா போதும், சீக்கிரம் மாவு ரெடியாகிரும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு இந்த மூடியில் பாதி அளவு தான் நான் எடுக்க போகிறேன். இப்போ அரைச்சி வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேங்காய் பால் ரெடியாகிருச்சு. மாவு இந்த அளவுக்கு இருக்கணும், வறுத்த மாவு. இதையே மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா மாவை வறுக்கும்போது சின்ன சின்ன கட்டிகள் வரும். கோல மாவு பதத்துக்கு வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாவில் கோலம் போட்டு பார்த்தா லைன் போட வரணும். இது கூடவே சலிச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பு உளுந்து மாவையும் உள்ளே போட்டு நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் எள்ளு போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற பவுடர் சர்க்கரையும் போட்டுக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் பால் ஊற்றி மாவை பிசைஞ்சுக்கலாம். தேங்காய் பால் பத்தலைனா கொஞ்சம் தண்ணி சேர்த்தி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முறுக்கு மாவு அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும், கையில் ஒட்டாமல் வரணும். அந்த அளவுக்கு மாவை நல்லா அடித்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை பிசைஞ்சுக்கலாம்.
அதிக அளவில் போட்டோம்னா இந்த பலகாரம் செய்கிறதுக்கு 2 பேர் இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி ரொம்ப கம்மியான அளவில் தான் செஞ்சுருக்கிறேன். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போது சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு உருண்டையெல்லாம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எப்படி தட்டுறதுன்னு பார்க்கலாம். கொய்யா இலையை எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு பின்பக்கமாக எண்ணெய் தடவிக்கலாம். இலை நல்லா நேரான இலையாக இருக்கணும். அப்போ தான் தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த இலையை தட்டு மேலே வச்சுட்டு மாவை நடுப்பக்கமாக வச்சு ஒரு விரல் வச்சு இப்படியே தட்டி எடுத்துக்கலாம். ஆள்காட்டி விரலால் இந்த மாதிரி நைஸாக தட்டி எடுத்துக்கலாம். ஒரு பக்கமாக இருந்து விரலை நடுப்பக்கமாக வச்சுட்டு ஒரு இலையில் ஒரு பக்கத்தில் இருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்தோம்னா மாவு ஈஸியாக எடுக்க வந்துடும். இப்போ 2 தளவையும் சேர்த்தி ஒட்டி விட்டுறலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் தட்டி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போது எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிருச்சு. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். அப்போ தான் நல்லா செவந்து மொறு மொறுன்னு வெந்து வரும். ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ஒரே அடியாக கொட்டிடாமல் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுக்கலாம். 2 நிமிஷம் கழித்து அப்படியே பிரட்டி விட்டுடலாம். எல்லா பக்கமும் நல்லா செவந்து வெந்து வரணும். சூப்பரான சுவையில் கொய்யா இலை முறுக்கு ரெடியாகிருச்சு. ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிடலாம். மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. தேங்காய் பால் வாசனையோட லைட்டான இனிப்பு சுவையோட ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.